Cambodia நாட்டின் பண்டைய தலைநகரமான ஆங்கோர்வாட்டில் அமைந்திருக்கும் ஆங்கோர்வாட் கோவில் ஹெமர் வம்சத்தில் தோன்றிய மாமன்னன் இரண்டாம் சூரியவர்மனால் 12ஆம் நூற்றாண்டின் இறுதியில் கட்டப்பட்ட இந்த கோவில் கடல் கடந்து தமிழர்கள் நடத்திய வர்த்தக ஆதிக்கத்திற்கும் இந்து மத நீட்சிக்கும் அடையாளமாக உள்ளதோடு உலகில் உள்ள மிகப்பெரிய இந்து கோவில் என்றும் உலகில் மிகப்பெரிய வழிபாட்டு தலம் என்ற பெருமையும் கொண்டது. இரண்டாம் குலோத்துங்க சோழனுக்கு நெருங்கிய நண்பனாக இருந்த கம்போடிய மாமன்னன் சூரியவர்மன் சிவ வழிபாட்டை துறந்து வைணவத்திற்கு மாறியதை உணர்த்தும் வகையில் எழுப்பப்பட்ட இக்கோவில் ஒரு பெரும் மாற்றத்திற்கான குறியீடாக இருந்து வருகிறது. எதிர்கால உலகமும் அதன் உணவு பழக்கமும் எப்படி இருக்கப் போகிறது என்ற நமது கேள்விக்கு பதில் கம்போடிய மண்ணில் இருந்தே கிடைக்கத் தொடங்கியது. தாய்லாந்து நாட்டின் பட்டயா நகரம். கம்போடியாவின் அண்டை நாடான தாய்லாந்து பொருளாதாரத்தில் கம்போடியாவை விட பல மடங்கு முன்னேற்றம் கண்ட மன்னராட்சி நாடாக உள்ளது. சுற்றுலா, கேளிக்கை மற்றும் பாலியல் வர்த்தகம் ஆகியவை ஒரு பெரும் வர்த்தகமாக மாறியுள்ள தாய்லாந்தில் கம்போடிய நாட்டின் ஏழை குடும்பத்தைச் சேர்ந்த ஆயிரக்கணக்கான பெண்கள் இங்கு பாலியல் தொழிலில் ஈடுபட்டுள்ளனர். சர்வாதிகார அரசியல், இனப்படுகொலை, வறுமை என பல்வேறு சமூக மற்றும் பொருளாதார சிக்கல்களால் பின்னிழுக்கப்பட்ட கம்போடியர்களுக்கு தாய்லாந்தின் கேளிக்கை மையங்களும் பாலியல் விடுதிகளுமே அடைக்கலம் கொடுக்கும் இடமாக உள்ளது. லட்சக்கணக்கான கம்போடியர்கள் தாய்லாந்து நாட்டில் கூலி தொழிலாளியாக பணியாற்றுகின்றனர். பட்டயா நகருக்கு படையெடுக்கும் பன்னாட்டு பயணிகளுக்கு பாலியல் தொழிலையும் தாண்டி மற்றொரு ஆச்சரியமும் காத்திருக்கும். பட்டயா நகரின் வீதிகளில் பயணிக்கும் பயணிகளுக்கு அச்சத்தையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்திவிடும் இங்கு விற்பனை செய்யப்படும் சில உணவுப் பொருட்கள். எண்ணெயில் நீண்ட நேரம் நன்கு பொரிக்கப்பட்ட வெட்டுக்கிளிகள், கரப்பான் பூச்சி, தேள், எட்டுக்கால் பூச்சி, பாய்ச்சல் உள்ளிட்ட பூச்சி வகைகள் இங்கு அதிசய உணவாக விற்கப்படுவதோடு தாய்லாந்து நாட்டு மக்கள் விரும்பி உண்ணும் பொருளாகவும் சுற்றுலா பயணிகளிடம் அச்சம் கலந்த ஆச்சரியத்தை ஏற்படுத்தும் உணவுப் பொருளாகவும் உள்ளது.
Apparently very delicious, but fortunately you don't have to eat the wings or the legs. Okay, people.
தொடக்கத்தில் அருவருக்கும் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் மனக்கசப்புடன் பூச்சிகளை சுவைக்க முற்படுகின்றனர். பின்பு அதன் சுவையால் கவரப்படுகின்றனர்.
கம்போடியாவில் இருந்து தாய்லாந்து வந்த பாலியல் தொழிலாளிகளுக்கும் தினக்கூலிகளுக்கும் என்று மிக குறைந்த விலையில் விற்கப்பட்ட இந்த சமைக்கப்பட்ட பூச்சி வகைகள் நாளடைவில் தாய்லாந்து மக்களால் மிகவும் விரும்பி உண்ணும் மாமிச உணவாக மாறியுள்ளதோடு வெளிநாட்டில் இருந்து வரும் சுற்றுலா பயணிகளையும் கவரத் துவங்கியது. இறால் மற்றும் நண்டு ஆகியவற்றின் சுவையை ஒத்திருக்கும் இப்பூச்சிகளின் சுவை ஊட்டச்சத்து மிகுந்ததாகவும் உள்ளது. தற்சமயம் தாய்லாந்து மக்களை அதிகம் கவர்ந்த நொறுக்கு தீனியாக மாறியுள்ள இப்பூச்சிகளின் தேவை தாய்லாந்து நாட்டில் நாளுக்கு நாள் அதிகரித்து வருவதோடு கடந்த ஆண்டில் மட்டும் சுமார் 7500 டன் அளவிலான இந்த உணவுப் பூச்சிகளை தாய்லாந்து மக்கள் உட்கொண்டுள்ளனர் என்று ஆய்வுகள் கூறுகின்றன. மேலும் இது ஒரு லாபம் தரும் வர்த்தகமாகவும் மாறியுள்ளது. தாய்லாந்து நாட்டு மக்களிடையே நிலவும் இந்த உணவுப் பூச்சிகளின் தேவை எப்படி தீர்க்கப்படுகிறது என்பது குறித்தும் ஆயிரக்கணக்கான டன் பூச்சிகளை எப்படி இவர்களால் உற்பத்தி செய்ய முடிகிறது என்ற கேள்வியுடன் தொடங்கியது நமது பயணம். தாய்லாந்து நாட்டின் ஆரண்யபுரத்தே என்ற மாகாணத்தில் அமைந்துள்ள ரோங்க்ளுவே வர்த்தக மையம். தாய்லாந்து கம்போடிய நாடுகளுக்கு இடையேயான எல்லைப் பகுதியில் அமைந்துள்ள இச்சந்தைக்கு ஒவ்வொரு நாளும் ஆயிரக்கணக்கான கம்போடியர்கள் எல்லை தாண்டி வருகின்றனர். இரு நாடுகளுக்கு இடையே அமைந்துள்ள இவ்வர்த்தக மையத்தில் பெரும் அளவிலான பொருட்கள் சந்தைப்படுத்தப்படுகின்றன என்ற போதும் இதுவே தற்போது உணவுக்காக பயன்படுத்தப்படும் பூச்சிகளின் மொத்த கொள்முதல் மையமாக மாறியுள்ளது. கம்போடியா, வியட்நாம் உள்ளிட்ட தாய்லாந்தின் அண்டை நாடுகளில் இருந்து நூற்றுக்கணக்கான டன் அளவில் வெட்டுக்கிளிகள், கரப்பான் பூச்சி, நீர்ப்பூச்சி உள்ளிட்டவை இங்கு கொண்டு வரப்படுகின்றன. கொண்டு வரப்பட்ட பூச்சிகள் தரம் பிரிக்கப்பட்டு தாய்லாந்து நாட்டின் பல்வேறு பகுதிகளுக்கு இங்கிருந்தே அனுப்பப்படுகிறது. உணவாக உட்கொள்ளப்படும் பூச்சிகளிலேயே செவ்வரும்பே அதிக விலைக்கு விற்கப்படும் உயிரினமாக உள்ளது. இரண்டாவது இடத்தில் பெரிய அளவிலான எட்டுக்கால் பூச்சியும் மூன்றாவது இடத்தில் கருந்தேளும் உள்ளது என்பதோடு பட்டுப்புழு தொடங்கி ஏறக்குறைய 2000 பூச்சி வகைகளை தாய்லாந்து மக்கள் உட்கொள்கின்றனர். தாய்லாந்தின் மற்றொரு அண்டை நாடான வியட்நாம், லாவோஸ் என்ற அதன் தலைநகரின் புறநகர் பகுதியில் உள்ள தாட்லாங் சதுப்பு நிலம். 2000 ஹெக்டேர் நிலப்பரப்பை கொண்ட இந்த சதுப்பு நிலத்தில் தன் அன்றாட வேலையை அதிகாலையில் தொடங்கினார் வியட்நாம் விவசாயி ஒருவர். பெரும் வலையை கொண்டு அதிகாலையும் மாலையும் தான் வேட்டையாடும் வெட்டில் பூச்சிகளுடன் வீடு திரும்பினார். தாய்லாந்தின் அண்டை நாடான கம்போடியாவை போன்றே வியட்நாமும் வறுமையின் கோரப்பிடியில் உள்ள நாடு.
இந்நாட்டில் உள்ள நன்னீர் நிலைகளில் பெண்கள் நீர்ப்பூச்சிகளை பிடிப்பதை முழுநேர தொழிலாக செய்வது போன்றே பூமிக்கு அடியில் மறைந்து வாழும் பெரிய வகை பூச்சிகளை தோண்டி பிடிப்பதையும் பலர் தங்களது தொழிலாக கொண்டுள்ளனர். இப்படி பிடிக்கப்படும் பூச்சி வகைகள் உள்ளூர் சந்தைகளில் பெருமளவில் விற்கப்படுகின்றன. மேலை நாட்டு சுற்றுலா பயணிகளுக்கு வினோத உணவாகவும் தாய்லாந்து மக்களுக்கு நொறுக்கு தீனியாகவும் பயன்படும் பூச்சிகள் வியட்நாமிய கிராம மக்களின் அன்றாட உணவாக உள்ளது. ஊட்டச்சத்து குறைபாடு அதிகம் உள்ள வியட்நாமிய கிராம சிறார்களுக்கு ஊட்டச்சத்தை மீட்டுத் தருவதில் இந்த உணவுப் பூச்சிகளே பெரும் பங்கு வகிக்கின்றன. மேலும் நிலமற்ற ஏழைகளுக்கு வருமானத்தையும் பூச்சிகள் ஈட்டித் தருகின்றன. இத்தாலி நாட்டின் ரோம் நகரம். கத்தோலிக்க மதத் தலைவர் போப் ஆண்டவர் ஆட்சி செய்யும் இந்நகரத்தில்தான் ஐநா மன்றத்தின் உணவு மற்றும் வேளாண் நிறுவனம் அமைந்துள்ளது. எதிர்கால உணவும் அதற்கான தயாரிப்பும் என்ற பெயரில் நடத்தப்பட்ட கருத்தரங்கம் உலக மக்கள் அனைவரும் பூச்சிகளை உட்கொள்ள பழகிக்கொள்ள வேண்டும் என்ற முடிவோடு நிறைவு பெற்றது.
Not everybody is ready to pop a bug in their <laughs> mouth. It will probably take a while, but some people are already doing it.
இன்னும் 30 ஆண்டுகளில் உலக அளவிலான மக்கள் தொகை 1100 கோடியை தொட்டுவிடும் என்று அறிவித்துள்ள ஐநாவின் உணவு நிறுவனம் மாறிவரும் பருவநிலை காரணமாக பெருமளவில் உணவு உற்பத்தி பாதிக்கும் என்றும் எச்சரித்துள்ளது. தற்போதுள்ள நிலையில் இருந்து 70% உணவு உற்பத்தி அதிகரிக்கப்பட்டால் மட்டுமே உணவு என்பது அனைவருக்கும் சாத்தியம். உலக அளவில் நீர்வளமும் விவசாய நிலங்களின் அளவும் குறைந்து வரும் இக்காலகட்டத்தில் பெரும் அளவிலான உணவு உற்பத்தி என்பது பூச்சிகளாகவே இருக்கும். மிக குறைந்த அளவிலான நீரையும் இடத்தையும் ஆகாரத்தையும் பெற்றுக்கொண்டு அதிவேகத்தில் வளரக்கூடிய பூச்சிகளே நமது எதிர்கால உணவாக இருக்கும் என்றும் கூறியுள்ளது ஐநா மன்றம். அமெரிக்கா நாட்டின் கலிபோர்னியா மாகாணத்தில் உள்ள சான் பிரான்சிஸ்கோ நகரம். வரலாற்று சிறப்புமிக்க இந்நகரத்தில் பாய்ச்சல்களை வறுத்து சிப்ஸை போன்று அட்டைகளில் வைத்து விற்பனை செய்யும் நிறுவனம் ஒன்றை டான் பக்கீட்டோ என்ற பெயரில் துவங்கியுள்ளார் தென் அமெரிக்காவைச் சேர்ந்த மோனிகா மார்டினிஸ்.
பூச்சிகளை உருளைக்கிழங்கு சிப்ஸுகளுக்கு மாற்றாக சந்தைக்கு கொண்டு வந்துள்ள இவரது முயற்சி பெரும் அளவில் பிரபலமடைய தொடங்கியுள்ளது. துவங்கப்பட்ட ஒரு சில ஆண்டுகளுக்குள்ளாகவே டான் பக்கீட்டோ நிறுவனம் உலக மக்களின் கவனத்தையும் பெற துவங்கியுள்ளது.
Call it the first edible insect food business in the United States. A lot of people have the misconception that these guys live in the ground, in the dirt, and they associate dirt with dirtiness and like yuck.
Mexico நாட்டில் வெட்டுக்கிளியுடன் மிளகாய் பொடி தூவி வறுத்து உண்ணும் பழக்கம் ஏற்கனவே இருந்தபோதும் தற்போது பல விலையுயர்ந்த உணவு விடுதிகளில் சிறப்பு உணவாகவும் விற்கப்படுகிறது. கோழி, மாடு மற்றும் ஆட்டுக்கறிகளில் இருந்து கிடைக்கும் அதே அளவிலான புரதச்சத்து இந்த பூச்சிகளில் இருந்தும் கிடைத்து விடுகிறது. கனடா நாட்டின் வான்கூவர் நகரில் உள்ள விஜீஸ் ரங்கோலி என்ற இந்திய உணவகம். இந்திய தம்பதிகளால் நடத்தப்படும் இவ்வுணவகம் கனடாவில் உள்ள இந்தியர்கள் மத்தியிலும் கனடியர்கள் மத்தியிலும் நன்கு பரிச்சயமிக்க உணவகம். வட இந்தியர்களின் அன்றாட உணவான சப்பாத்தி மற்றும் பரோட்டா ஆகியவற்றை பாய்ச்சல் பூச்சிகளை கொண்டு தயாரித்து விற்பனை செய்கின்றனர் இந்த உணவகத்தினர். உடல் ஆரோக்கியத்திற்கு தேவையான ஒமேகா எண்ணெய், இரும்பு மற்றும் புரதச்சத்து ஆகியவற்றுடன் நார்ச்சத்தும் அதிகம் கொண்ட பூச்சிகளில் இருந்து தயாரிக்கப்படும் பரோட்டாக்களை இந்தியர்களும் கனடியர்களும் விரும்பி உண்பதாக தெரிவிக்கின்றனர் அதன் உரிமையாளர்கள்.
Insects was giving you the same amount of iron and protein plus omega oils and fiber, and it was like this wonder food. And I thought, okay, if it's, great for the environment, great for the soil, they don't feel any pain when you kill them, and they're healthy for you, well, why not? If I can't do it with my confidence level in cooking, well, then who is going to be able to do it?
And once I told customers the nutritional value and we talked about the sustainability of it, people kind of got it.
உலகத்தின் பல்வேறு பாகங்களில் சிறிய அளவிலும் பெரிய அளவிலும் ஒரு வர்த்தகமாக உருவெடுத்துள்ள உணவுப் பூச்சிகளின் வர்த்தகம் ஒரு பெரும் சந்தையாகவும் மாறும்.
விவசாயம் மற்றும் கால்நடை வளர்ப்பை போன்று இயற்கையை சீரழிக்கும் செயல்பாடாக இருக்கப் போவதில்லை பூச்சிகள் வளர்ப்பு பண்ணை. மேலும் சிறிய அளவு இடமும் நீரும் மட்டுமே பூச்சிகளை வளர்க்க தேவைப்படும் நிலையில் இதனால் பூமி வெப்பமயமாவதும் தடுக்கப்படும். தற்போது வெளிவந்துள்ள ஆய்வில் இன்றைய நிலையில் ஏறக்குறைய 200 கோடி பேர் பூச்சிகளை தங்கள் அன்றாட உணவாக உட்கொள்கின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது.